எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, சகோதர சகோதரியே, ஒருவேளை இந்த உலகத்துல நீ வாழுகிற வாழ்க்கை உனக்கு விருப்பமில்லாத ஒரு வாழ்க்கையாய் தோன்றலாம். இரவு வேளைகளிலே தூங்கும் பொழுது உன்னுடைய கண்ணீர் குளமாய் மாறி போகலாம். ஐயோ, என்னுடைய பிரச்சனை, என்னுடைய கடன் தொல்லைகளிலிருந்து என்னை யாராவது என்னை கைதூக்க வருவார்களா? என்னுடைய குடும்பத்தின் பிரச்சனைகளிலிருந்து, என்னுடைய கணவன் மனைவி பிள்ளைகளின் பிரச்சனைகளிலிருந்து யாராவது என்னை தூக்கி நிறுத்த வருவார்களா என்று ஒருவேளை நீ கலங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், கலங்காதே, திகையாதே, நானே உன் தேவனாகிய கர்த்தர், உன்னோடு கூட இருந்து உனக்கு எல்லா விதமான சகல ஆசீர்வாதங்களையும் உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். அவரை நம்புவாயா? அவர் உன்னை ஒரு காலும் கைவிட மாட்டார். அனாதையை போல் இருக்கிற உனக்கு தகப்பனானவர் அவர்.